இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தியானிக்கும்படி அவன் தந்திருக்கிற ஒரு வேத பகுதி அவன் ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்,
உன் பிள்ளைகளுடைய சமாதானம்
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும்.
பெரிதாயிருக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு பேசும்படி ஒரு நிமிஷம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்தும். ஆமென். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், நேரத்திலும் எங்களுக்கு தந்திருக்கிற வேத வசனத்தின்படி எங்களோடு பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு அதிகமாக இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் கேட்ட கேள்விப்படுகிற வசனங்களாக இருந்தாலும் தகப்பனே, இந்த நாள் எங்களோடு என்ன பேச சித்தமாக இருக்கிறீரோ, என்ன காரியங்களை தகப்பனை வெளிப்படுத்த தர மகிமையாக இருக்கிறீரோ தகப்பனே, அதை தந்து எங்களை போஷித்து நடத்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். பேசுகிற அடியானை கேட்கிற போது பிள்ளைகளை முற்றிலுமாக உமது கரத்திலே தாழ்த்திருக்கிறோம். எங்களுடைய நாமங்கள் எங்களுடைய செயல்கள் எல்லாம் தகப்பனை தாழ்ந்திருக்கட்டும். உம்முடைய மகிமை உம்முடைய மகத்துவங்களும் அதிகமாக உயர்ந்திருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் பாதம் கெஞ்சுகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விசை கூட வாசிங்கள். ஆண்டவர் தந்திருக்கிற வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதோடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் அவன் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகள் உடைய சமாதானம், பிள்ளைகள் மூலமாய் வருகிற சமாதானம் உங்களுக்கு பெரிதா இருக்கும்.
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வசனத்துல ரெண்டு குறிப்பான காரியங்கள் அவன் சொல்லப்பட்டிருக்க. என்னவென்று சொன்னா, தேவனுடைய போதனையும் அவன் பிள்ளைகள் மூலமாய் வருகிற சமாதானமும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் அதிகமாக சொல்லலாம், தேவனுடைய வழிநடத்துதலும் அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும் சமாதானமும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஏன், எப்போ, எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், எந்த சுச்சுவேஷனில் சொல்லப்பட்டிருக்கு சொன்னா நமக்கெல்லாம் தெரியும். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிற புஸ்தகம் ஆமென் ஏசாயா புஸ்தகம் என்று அறிகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை இந்த வேத வசனத்தை அதிகமாக நம்ம அறிந்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆகிலும் ஆமென் இதனுடைய வேத வசனத்துடைய ஒன்றாவது வசனத்தில் இந்த வாசிக்கும் போது இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தை இந்த அதிகாரம் முழுவதும் பதினேழாவது வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல் தொடங்கி ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு காரியமாய் அவர் வர்ணித்து சொல்லி அவன் கடைசி முறிபரியந்தம் அவர்களுக்கு நிரந்தரமான காரியத்தை அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இடையில இந்த ஆசீர்வாதம் கொடுக்கிற இந்த பதிமூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். அங்கே மறைமுகமாய் சொல்லப்பட்ட ஒரு காரியம்தான் தேவனுடைய வழி நடத்துதல். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நீங்க முழுவதுமாய் வாசிக்கும் போது அவன் எல்லா வசனங்களுக்கும் மூலார்த்தமாய் இருக்கிற இந்த ஒரு வேத வாக்கியம், ஆமென், உன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லேலூயா. இப்ப போதனை இல்லாமல் இதனுடைய முன்பின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காது. அல்லேலூயா. நீங்கள் எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள், இதனுடைய ஆசீர்வாதம் அழகாக இருக்கிறது. ஆகிலும் ஒன்றாவது வசனத்தை மாத்திரம் இந்நேரம் வாசியுங்கள். ஒன்றாவது வசனம் ஐம்பத்தி நான்கு ஒன்று.
பிள்ளை பெறாத மலடியே,
அவன் பிள்ளை பெறாத மலடே, அவன் மகிழ்ந்த பாடு,
மகிழ்ந்து பாடு. கர்ப்ப வேதனை படாதவளே,
அவன் கற்ப வேதனை படாதவளே, அவன் கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு.
கெம்பீரமாய் பாடி வாழ்க்கைப்பட்டவளுடைய
வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீகளுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீகளுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்கிறார்.
அல்லேலூயா. இதனுடைய வேத அர்த்தத்தை அதிகமாய் நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம சும்மா பார்க்கிறோம், நம்ம கேட்க பிரகாரம் அவன் அதிகமா அவன் அவன் உலகத்திலே கல்யாணமாய் அவன் பிள்ளை இல்லாத அவன் தத்தெடுக்கிற பிள்ளைகளை அவன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆனா இங்க சொல்லப்பட்ட காரியம் அப்படி அல்ல. இப்படிப்பட்ட வேதனையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் அவன் உனக்கு பின்பாக தரும் ஆசீர்வாதம் முன்பாக கிடைத்திருக்கிற அவன் தேவனுடைய பிள்ளைகளை பார்க்கலும் அது மிகுந்த பெருமையும் அழகும் உள்ளதுமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனுடைய முதலாவது அவன் காரியத்தை மாத்திரம் வாசிங்க. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் ஆசீர்வாதத்துக்கு நேராய் இஸ்ரவேல் அவன் தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு கொடுத்தது பிரகாரம் உங்களுக்கு நான் சொல்லி தருகிறேன். அவன் தேவனுடைய ஆசீர்வாதம், அவன் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்னும் வரப்போகிற ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிற மலடியை போல அவன் கிடைத்தும் கண்டும் அவன் அதனுடைய அன்பை அவன் புரிந்து கொள்ள முடியாமல் காண்கிறவர்களா இருக்கிற அவன் அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் காத்திருக்கிற மலடியை போல காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ மகிழ்ந்து களி கூறு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கற்ப வேதனை படாத இன்னும் அவன் இதனுடைய காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் விளக்கி தருகிறேன். அவன் கற்ப வேதனை படாத ஸ்திரீயே என்று சொல்லப்படுகிறது. வரப்போகிற ஆசீர்வாதத்துக்கு இன்னும் அவன் ஆயத்தமாகாமல் புடமிடப்படாத ஸ்திரீயே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிய கற்பை வேதனை படாத ஆம் படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு.
கெம்பீரமாய் பாடி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென். இன்னும் வரப்போகிற ஆசீர்வாதத்துக்காக இன்னும் ஆயத்தமாகாத, இன்னும் புடமிடுதலை, இன்னும் அதற்கான புடமிடுதலை பெற்றுக்கொள்ளாத அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ கர்த்தருடைய சமூகத்தில் ஆனந்த களிப்பாய் பாடு. ஏனென்று சொன்னா உனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் சரி இல்லை, இந்நேரம் அவன் காத்திருக்கிற உனக்கு, அவன் பார்க்கிறவர்களுக்கு காத்திருந்த அவன் ஆசீர்வாதம் கிடைக்கிற கிடைத்தவர்களை பார்க்கிற இந்த காலகட்டத்தில் நீ பட வேண்டிய காரியம் அவன் அநேகமாய் இருக்கிறது. ஆகிலும் நீ செய்ய வேண்டிய காரியம் மகிழ்ந்து களி கூறு, நீ கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தத்தோட பாடு. ஏன் என்று சொன்னால் அவன் கிடைத்த ஆசீர்வாதத்தை விடவும் அவன் நீ பார்க்கிற ஆசீர்வாதத்தை விடவும் உனக்கு கிடைக்க போகிற அதிகமான சுதந்திரமான காரியம் இன்னும் பலன் உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அநேக ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது? ஆண்டவர் சமூகத்திலிருந்து அநேக ஆசீர்வாதம் கிடைச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்ற மட்டம் கரங்களை உயர்த்துங்க. அல்லேலூயா. எல்லா ஆசீர்வாதத்தையும் எண்ணிக்கையில கொண்டு வந்துடலாமா? எவ்வளவு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு உங்களுக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை உங்க உங்க சொப்பனத்துல தரிசனத்துல ஆண்டவர் தம்முடைய சத்தத்தை தந்து, ஆமா நான் உனக்கு எத்தனை ஆசீர்வாதம் தந்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு சொல்லிடுற பாஸ்டர், நாங்க இயேசு அப்படி வந்து கேட்டா நாங்க சொல்லுவோம் எங்களுக்கு அநேக ஆசீர்வாதம் தந்திருக்கிறார் பாஸ்டர்னு சொல்லப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வசனம் சொல்லுது, ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தை உங்கள் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. It should be noted. எண்ணிக்கையில கொண்டு வரணும். அல்லேலூயா. நம்ம நினைப்போம் நமக்கு அநேக ஆசீர்வாதம் கிடைச்சாயிட்டு. அல்லேலூயா. அநேக நன்மைகள் நம்ம சுதந்திரிச்சோம். ஏன்னு சொன்னா நம்ம படுகிற உபத்திரவங்கள், நம்ம படுகிற பாடுகள் அப்படி அநேகமா இருக்கும். அல்லேலூயா. காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஆண்டவர் வைச்சிருக்கிற காரியத்தின் எண்ணிக்கைக்குள்ளாக கொண்டு வா. அல்லேலூயா. அப்பதான் தெரியும் ஆண்டவர் இனி உனக்கு செய்ய போற காரியங்களும் இனி ஆண்டவர் உனக்காக செய்ய இருக்கிற மகத்துவங்களும். அல்லேலூயா. இல்லை இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர் எனக்கு நிறைய நன்மைகளை செய்தார், அவன் அவர் செய்த நன்மைகள்லாம் எண்ணில் முடியாது, அது உண்மைதான். அல்லேலூயா. ஆகிலும் ஆண்டவர் தந்திருக்கிற நன்மைகளை அவன் வேத வசனம் சொல்லுது, எண்ணிக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் எண்ணிக்கொள் என்று சொன்னார் என்று சொன்னா சும்மா கணக்கிட்டுட்டு போதும் என்று சொல்ல கல்ல. அவன் உனக்காக ஆண்டவர் இனி செய்ய போற காரியம் என்னெல்லாம் இருக்கு என்பதை குறித்து நீ அறிந்து கொள்ளும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை குறித்த பதிமூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். வாசிங்க பதிமூன்றாவது வசனத்தை.
பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்க
உன் பிள்ளைகள் எல்லாரும் அவன் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய்
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு பெரிதாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப கர்ப்ப வேதனைக்காய் காத்திருக்கிற அவன் மலடியாய் காத்திருக்கிற பிள்ளை அவன் பெற்றெடுக்க போகிற நேரத்தில் அவன் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்று பார்க்கிறோம். ஒரு ஆசீர்வாதத்தின் நன்மையை பெறும் பொழுது அவன் காத்திருத்தற்குரிய விடை, அவன் கேள்விக்குரிய பதில், அவன் வழிகளை அடைப்பட்டிருக்கிற காண்கிற நமக்கு வழிகள் திறக்கப்படும் பொழுது கிடைக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, அல்லேலூயா, அவைகளை கர்த்தர் தாமே உங்களுக்கு போதித்து தருவார். அல்லேலூயா. இதுல ரெண்டு விதமா எடுக்கிற இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர் மறைமுகமாக இந்த காரியத்தை சொல்லுகிறார். அவர் உங்களை போதித்து நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் இதுல இன்னொரு காரியம் விளங்குகிறது. கர்த்தர் அவன் ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளுடைய ஆசீர்வ அவன் பிள்ளைகளை அவன் கர்த்தர் போதித்து நடத்துவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போ அந்த பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்துகிற போதித்து நடத்துகிற பிள்ளைகளுடைய மூலமாய் வருகிற ஆசீர்வாதம், வருகிற சமாதானம் நம்முடைய குடும்பத்திலே பெருகி இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னுமாய் முதல்ல இந்த காரியத்தை பார்ப்போம். நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற பிள்ளைகள் மூலமாய் ஆண்டவர் கொடுக்கிற அவன் ஆண்டவர் கொடுக்கிற வழிநடத்துகிற பிரகாரம் அவன் வருகிற சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில பெருகி இருக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆகிலும் இதை விடைக்கு மேலான காரியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்கள் தரும் பொழுது, அவன் முன்கூட்டியே இருக்கிற காரியங்களை பெற்றுக்கொள்ளும் நேரம் வரும் பொழுது ஆண்டவருடைய போதனை நமக்கு அதிகமாய் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த அவன் இந்த வாக்குறுதி, அவன் நீங்கள் காத்திருந்த காத்திருப்புக்கு அவன் பதிலை ஆண்டவர் தரும் பொழுது பதில் கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற போதனைகளை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. அந்த போதனை நிமித்தமாய், அந்த போதனை நிமித்தமாய், அந்த வழிநடத்த நிமித்தமாய் துன்பம் அல்ல, பெரிய ஒரு சமாதானம் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் தேவனுடைய போதனைகளை குறித்து ஒரு சில வேத வசனங்களை குறித்து பார்ப்போம். ரெண்டு தீமோத்தேயு அவன் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும் வாசிப்போம். ரெண்டு தீமோத்தேயு அவன் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும்.
வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய மனுஷன் தேர்ந்தவனாகவும்
ஆ தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்
எந்த நற்கிரியையும் நற்கிரியை செய்ய
எந்த நற்கிரியையும் செய்ய
தகுதி உள்ளவர்களாக இருக்கும்படியாக
தகுதி உள்ளவர்களாக இருக்கும்படியாக அவர்கள் உபதே அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் அவர் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்ததற்கும் புரோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது.
அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை கற்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவன் வேதவசனமை நமக்கு போதிக்கும். வேதவசனத்தை தவிர நமக்கு வேற எந்த போதனையும் கிடையாது. அல்லேலூயா. ஆயில கடைசி நாட்கள் நமக்கு சொல்லியிருக்கிற பராம் அவன் ஒரு விஷயம் கூட அந்த வார்த்தையாண்டவன் நினைவுபடுத்துகிறார், எவரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வசனத்தை மிஞ்சி அவன் எந்த ஒரு உபதேசத்தை யார் தந்தால் ஏற்றுக்கொள்ளாதிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கவனமாய் ரொம்ப துல்லியமாய் ஆண்டவர் சமூகத்திலே அப்படிப்பட்ட காரியங்களை அறியும் பொழுது நீங்கள் ஆண்டவருடைய போதனைக்கு நேராய் உங்களை செவிக்கொடுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. அப்ப இந்த வேத வசனத்தை தவிர வேறே போதனை உங்களுக்கு போதிக்கப்படாது. அவன் சொல்லுகிற மனுஷன் தேறினவனாகும், அவன் புடமிடப்பட்டத்தக்கதாய் அவன் இவ்வண்ணமான வசனங்கள் போதிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி வேத வசனமே போதிக்கிற நேரத்தில் வாசிங்க சங்கீதம் முப்பத்தெட்டா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிங்க. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நானே ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி அவன் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாக தாவீது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அவன் உன் மேல் கண் வைத்து அவன் நானே உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், அவன் நானே உன்னை என் வழியில நடத்துவேன் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் கொடுத்த வார்த்தை அல்ல, தேவன் சொல்லுகிற வார்த்தையை குறித்து பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப சொப்பனத்தின் மூலமாய் தரிசனத்தின் மூலமாய் ஆண்டுடைய வார்த்தை வருகிறது என்று சொன்னா, ஆமா, இந்த வேத வசனத்தை தவிர எந்த சொப்பனம் தரிசனம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கவனமா இருக்க, கர்ப்ப வேதனை அடைந்து இனி ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிற, அடுத்த ஆசீர்வாதம் அடுத்த நன்மைகளுக்காய் காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் கர்த்தருடைய போதனை அவன் வேத வசனத்தை அன்றி வேறே ஒருவராலும் வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் உங்களிடத்தில் அதிகமாய் கேட்கப்படுமாய் இந்த ஆமென் போஷ போஷிக்கப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளை உருமாற்றி உடைத்து எடுக்கிற இந்த வேத வசனத்தை தவிர வேறொரு வார்த்தை உங்களுக்கு உண்டாயிருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நானே உன்னை ஆமென் போதித்து என்னுடைய வழிகளை நடத்துவேன். சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினெண்டாவது வசனத்தை வாசிங்க.
பிள்ளைகளே, நன்கு செவி கொடுங்கள்.
பிள்ளைகளே, அவன் வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலே உங்களுக்கு போதிப்பேன்.
கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் போதிக்கிற முதலாவது காரியம் என்னன்னு சொன்னா, அல்லேலூயா, கர்த்தரிடத்தில் இருக்கிற பயம் ஒருபோது குறைந்து விடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வார்த்தையை பேசுகிற நானா இருந்தாலும் சரி, இல்ல தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களா இருந்தாலும் சரி, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒரு இன்ச் கூட குறையக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. குறையப்படுமாயின் என்ன இழந்து போவோமா? அவன் அவர் அதன் மூலமாய் வருகிற அவன் பெரிய சமாதானத்தை இழந்து போவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதம் கிடைக்கும், சமாதானம் இழந்து போயிடும். அல்லேலூயா. சமாதானம் இழந்து போகுதுன்னு சொன்னா, சமாதானம் நம்மளை விட்டு போகுதுன்னு சொன்னா, அவன் நம்மிடத்திலிருந்து தேவனுடைய அன்பு குறைந்து போகும். அது எப்படி குறைந்து போகும் என்று கேட்பீங்கன்னு சொன்னா, சமாதானம் குறைந்து போகும்போது சோர்வு வரும். அல்லேலூயா. சோர்வு வரும் பொழுது ஜெபம் போயிடும். அல்லேலூயா. ஜெபம் போயிடுச்சுன்னா பாடல் போயிடும், பாடல் போயிடுச்சுன்னா துதி போயிடும், எல்லாமே போயிடுச்சுன்னா விசுவாசம் போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கர்த்தர் நம்மளை உற்று பார்க்கிறார் என்கிற பயம் அவன் ஒரு இம்மி கூட ஒரு வள்ளி கூட குறையாம இருந்துகிட்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுகள், வேதனை, அவன் கர்ப்பவதியை போல, இல்ல மலடியை போல, இல்ல ஆசுவாத்துக்காக எதிர்நோக்கி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை போல சஞ்சலப்பையும் தவிப்பையும் ஏற்றுக்கொண்டு காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை நீ மகிழ்ந்து களி கூறு என்று சொல்லும்போது, மகிழ்ந்து களி கூற வேண்டிய களி கூறும் பொழுது நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற நல்ல போதனையின் வார்த்தைகள் உன்னிடத்திலிருந்து விலகி போகாமல் காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதோடைய ஆறாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதோடைய ஆறாவது வசனம்.
பிள்ளையானவன்
ஆ வாசிங்க ஒரு வசனம் கூட.
நடக்க வேண்டிய வழியிலே
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அவன் விடாதிருப்பான்.
அவனை நடத்து. அவன் முதிர் வயதில் விடாதிருப்பான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது ஆண்டவன் நமக்கு தந்த பாதையை காட்டு பார்த்தோம். அவன் நமக்கு முதலாவது தம்முடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு அவர் சொன்ன வார்த்தை, அவன் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உங்களுக்கு போதிக்கும் பொழுது அவற்றிலிருந்து ஒன்றுமே விலகி போகாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. இங்கே இரண்டாவது வருகிற இந்த தேவனுடைய அவன் வழிநடத்த தேவனுடைய போதனைக்கு ஒப்பதாக இருக்கிற காரியத்தை இங்கே வேதவசனம் வருகிறது. நம்ம செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய பிள்ளைகள் ஒரு விஷயம் கூட வாசிங்க. பிள்ளையானவன்
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து.
அவனை நடத்து.
அல்லேலூயா. போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கர்த்தருக்குள்ள பயப்படுகிற பயத்தை ஒருபோதும் விடாமல் முதலாவது நம்ம தேவனுடைய போதனையை காத்துக்கொண்டு, இரண்டாவது செய்ய வேண்டிய காரியம், ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே நன்றாய் புரிந்து கொள்ளணும். அவன் நம்ம செய்ய வேண்டிய காரியம், அவன் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழிகளை போதித்து கற்றுக் கொடுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் இந்த பிராயத்தில் நடக்க வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் எப்படியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களோ அந்த பயத்தை எல்லாம் அவர்களுக்கு போதித்து கொடுத்து அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு கவனமாய் இருந்தால், அல்லேலூயா, நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது சுதந்திரமாய் நீங்கள் சந்தோஷமாய் பாடி துதிக்கும் போது அவர்களும் சேர்ந்து பாடி துதிப்பார்கள். அல்லேலூயா. அதான் முதிர் முதிர் வயதிலும் தள்ளாதிருப்பான் என்று சொல்லும் பொழுது அவன் கடைபிடிக்கிற நாட்களிலிருந்தே அதனுடைய சுதந்திரம் அவனுக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பயப்படுதல் குறைவில்லாமல் நமக்கு இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய சமாதானம் உண்டாகிறதோ அதே போல உங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நீங்கள் அதிலே வழி நடத்தி அதிலே நடக்கும்படிக்கு செய்யும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாய் வேதனையோடு இருந்து ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது, அல்லேலூயா, நீங்கள் பாடி துதிக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளும் அதனுடைய சந்தோஷத்திலே பெருகி இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய போதனை இவ்வண்ணமாய் இருக்கும் பொழுது பெரிய சந்தோஷம், பெரிய சமாதானம் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கிலீஷ்ல வாசிக்கும் போது there is a great peace. அல்லேலூயா, அல்லேலூயா. சமாதானம் இல்லாம இருந்தா சந்தோஷம் உண்டாகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷத்துக்கு முதல் முதல் காரியமா இருக்கிறது, இல்ல மகிழ்ச்சிக்கு ஜாய்க்கு முதல் காரியமா இருக்கிறது சமாதானம், பீஸ்ஃபுல்னஸ். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சந்தோஷமாய் வியாதியோ வேதனையோடு இருந்து சந்தோ சம சந்தோஷத்தை பெறும் பொழுது அவன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லாமல் போனால், அல்லேலூயா, மகிழ்ச்சியும் ஆமென் ஆர்ப்பரிப்பும் உண்டா இருக்காது. சரி, வாசிங்க சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதிகாரம் அதனுடைய நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம்.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு.
மிகுந்த சமாதானம் உண்டு.
அல்லேலூயா. அவர்களுக்கு இடரல் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சமாதானம் உண்டா, பீஸ்ஃபுல்னஸ் உண்டா இருந்தாதான் இடரல் உண்டாக இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்ன நீங்க சொல்லலாம், பாஸ்டர் நம்ம வந்து வேற இதுக்கு ஆசைப்படும் பொழுதெல்லாம் இடரல் உண்டாகும் பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அல்லேலூயா. ஆனா எப்ப அவன் வெளிப்புறத்துக்கு ஆசைப்படும் என்று போவோம் என்று சொன்னா நம்மிடத்துல இருக்கிற பீஸ்ஃபுல்னஸ் சமாதானம் குறைப்படும் பொழுது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கிடைக்க போற சமாதானம், கிடைக்க போற பீஸ்ஃபுல்னஸ் மனிதன் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. அல்லேலூயா. உங்களுக்கும் சரி, கர்த்தராகிய தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கும் சரி, உங்களுக்கு தந்திருக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, அல்லேலூயா, கர்த்தருடைய சமாதானத்தை அவர் வைத்து போகிறார். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது, இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக நன்றி அறிவுள்ளவர்களுமாய்.
நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவ சமாதானம் நம்முடைய குடும்பங்கள், பிள்ளைகளை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு அவன் முழுவதுமாய் ஆட்கொள்ளும்படிக்கு அவர் உங்களை அழைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதலால் நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அவன் கடைசியா ஒரே ஒரு வேத பகுதியை வாசித்து முடிக்கிற உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும் வாசிங்க. உபாகமம் ஆறாவது அதிகாரம், ஆமென், ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும். உபாகமம் ஆ இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் ஆ, இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு அவன் அதிக கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுதும், வழியிலே பிள்ளைகளோட அவர் குடும்பத்தினரோட நடக்கும் பொழுதும், நீ எனக்கு படுத்துக் கொள்ளுகிற பொழுதும், எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேசு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி ஆண்டவருடைய இன்றைக்கு ஆண்டவர் தந்த அவன் கர்த்தருக்கு பயப்படுத்த பயம் உங்களுக்கு ஆண்டவர் போதிக்கும் பொழுது அதை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு போதித்து கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த நல்ல உபதேசத்தை, நல்ல வார்த்தைகளை நீங்கள் படுத்திருக்கும் பொழுதும், எழுந்திருக்கும் பொழுதும், நடக்கும் பொழுதும் இவைகளை பேசுங்கள். அல்லேலூயா. பேசினா ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பெரிய சமாதானத்தோடாய் ஆண்டவன் நடத்தும் பொழுது பெரிய மகிழ்ச்சி உண்டாக்கும். பெரிய மகிழ்ச்சியோட காத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லப்பட்ட இவனமான வார்த்தையில் நிறைவேறும் வரை இந்த சந்ததி எடுபட்டு போவதில்லை. அல்லேலூயா. அப்படி எழும்பி முழங்கால் படியிடுவோமா? கர்த்தர் நம்மளை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எழும்பி முழங்கால் படியிடுங்க.
ஆமென், ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் தன் கொடுத்த வார்த்தைகளை நமக்கு ஆண்டவர் இந்நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்தபடினால ஆமென் ரெண்டு கரங்களை வானத்து நேரம் திருப்பி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஆண்டவருடைய வருகைக்காய் ஆயத்தமாகத்தக்கதாக ஆண்டவர் நல்ல போதனைகளை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுகிறது. நீ கர்த்தருடைய பயப்படுதலை எவ்வளவு அதிகமாய் பெற்றுக்கொண்டு ஆமென் இந்த கர்ப்ப வேதனை அடைகிற ஸ்திரியை பெறாத ஸ்திரியை போல இல்லை மடலியை போல காத்திருக்கிற ஆமென் அருமையான தேவனுடைய பிள்ளை எவ்வளவு அடக்க ஒழுக்கமாய் கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருந்து கர்த்தருடைய நன்மைகளுக்காக காத்திருக்கும் பொழுது ஒரு பெரிய சமாதானம் வாழ்க்கையில உன் பிள்ளைகள் மூலமாய் கிடைக்கிற இரட்டிப்பான சமாதானம் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும் போது உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன் சரீரம், உன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வருகை நேரம் ஆயத்தமாவார்கள். இதான் இதனுடைய ரகசியம், இதான் இதனுடைய ஆழமான ரகசியம். கர்த்தர் அவன் பதினேழாம் வசனம் வரைக்கும் கொடுத்த அவன் ஆசீர்வாதத்தின் ரகசியம் என்னன்னு சொன்னா, இவைகளை செய்யும் பொழுது பெரிய சமாதானம் உண்டாயிருக்கிறது. அந்த சமாதானத்தில் பிரவேசிக்கும் நாளிலே அவன் பிரவேசித்து கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தருடைய வருகை வரும்போது சந்தோஷமா ஈடுபட்டு போவ. மணவாளன் வரும்போது நீ சந்தோஷமா எதிர்கொண்டு காத்திருப்ப. அவன் இந்த மகிழ்ச்சி உன்னிடத்தில் அதிகமாக தங்கும். நீ கர்த்தரிடத்தில் கொடுத்த அவன் கர்த்தருடைய சமூகத்தில் பயபக்தியோடு கொடுத்த அவன் உறுதிமொழிகளுக்காக ஐந்து திட்டத்திற்காக அவன் உன்னை காத்துக்கொள்வாய் சொன்ன நீ காத்துக்கொள்ளும் பொழுது எழுந்திருக்கும் போது நடக்கும் பொழுது சொல்லணும், நான் இதை கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறேன், நான் இதை கர்த்தருக்காக செய்வேன் என்ற பேச்சு உன் நாவல உண்டா இருக்கணும். ஆமென். நாவலே உண்டாயிருந்தால் கர்த்தர் பிள்ளைகளை அவன் அவர் தாமே போதித்து அவன் பிள்ளைகளுக்கு முண்ட மூலமாய் வரும் அவன் பிள்ளைகளுக்கு உண்டாகும் சமாதானம் உன்னிடத்திலே பெருகி இருக்கும். வேறு ஜாதியினிடத்துல அல்ல, வேறு மனிதனிடத்துல காத்திருக்கிற உனக்கு அவன் தேவனுடைய பிள்ளையாய் காத்திருக்கிற உன்னிடத்திலே அவன் தேவனுடைய சமாதானம், தேவ சமாதானம், அவன் மனிதனுடைய சமாதானம், கர்த்தருடைய சமாதானம் வைத்து போகிறேன் என்று சொல்லி இருக்கிற அதே சமாதானம் ஒரு வள்ளி புள்ளி பெசையாதபடி அது அவன் மலை தன்னுடைய அவன் மலை துளி தன்னுடைய பலனை பூமியிலே கொடுக்கிற பண்ண செய்கிறது போல அவன் கர்த்தருடைய சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெருகி இருக்கும். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி தகப்பனே, இந்த நாளிலும் தந்த வார்த்தைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், தந்த வழிநடத்தலுக்காய் உம்மை துதிக்கிறோம், போதனைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம். ஆமென் தகப்பனே, எங்களை நேசித்து எங்களை தகப்பனை சீர்படுத்தி சபைப்படுத்தி வழியிடை போகும்போது தவறுகள் செய்யும்போது வார்த்தைகளை பிசையும் போது அவன் வேண்டிய தண்டனைகளை தந்து அவன் அதை மறவாதபடி அந்த போதனை மறவாதபடி எங்களுக்கு தகப்பனே நிறைந்திருக்க கிருபை செய்கிறபடி நான் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் மேன்மையாக எங்களை நடத்த போறபடி நான் உம்மை துதிக்கிறோம். ஆமென். தகப்பனே வருகை தாமதப்படுமாய் அதிகமான ஆசீர்வாதங்களை நாங்கள் கண்டடை எங்களுக்கு செய்யப்படுறபடினால் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் அதிகமாய் எங்களை நேசித்து வழி நடத்துங்க. உமது கரத்திலே நாங்கள் புல்லாங்குழலாக இருக்கிறோம். ஆமென். ஒரு நாள் இடைவிடாமல் எங்களை தகப்பனை இசைத்து கருவியாய் தகப்பனே இசைத்து வழி நடத்துங்க. நீரே பொறுப்பெடுத்துக்கொள்ள. நேரத்திலும் தகப்பனை நாங்கள் கடந்து செல்ல இருக்கிறோம். எங்கள் துணையாளர், எங்கள் நேச மணவாளர், எங்கள் நல்ல மேய்ப்பர் எங்கள் கூட வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை போதித்து போஷித்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை முற்றிலுமாய் உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் பாதம் கெஞ்சி நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். வெற்றியின் தேவனுக்கு மகிமையுண்டாகும்படி கரங்களை உயர்த்தி மூன்று அல்லேலூயா உரத்த சத்தமாய் சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.